வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் புறப்பொருள் வெண்பாமாலை இந்த நூலை பற்றி பார்க்கலாம் வாங்க. தமிழில் வந்து புற இலக்கணத்தை பற்றி சொல்கிற ஒரே புக் நூல் வந்து இந்த புறப்பொருள் வெண்பாமாலை ஆகும். இதோட ஆசிரியர் வந்து ஐயனாரித்தனார். இந்த நூலோட அமைப்பு பார்த்திங்கன்னா இது ஒன்பதாம் நூற்றாண்டில் தோன்றிய நூல். தொல்காப்பியம் மற்றும் பன்னிரு படலம் ஆகிய இந்த ரெண்டு புக்கங்களையும் முதல் நூலாக கொண்டு எழுதப்பட்ட வழிநூல் இது. இதோட பகுதிகள் பார்த்திங்கன்னா திணை பன்னெண்டு, நூற்பா பத்தொம்போது, குழு முந்நூற்றி நாற்பத்தொன்று, வெண்பா முந்நூற்றி அறுபத்தொன்று. நூற்பா திணைகளோட துறைகளை இது பட்டியலிட்டு சொல்லுது. கொழுத்துறையோட இலக்கணத்தை வந்து சொல்லுது. வெண்பா துறை இலக்கணத்திற்கு உதாரணமாக திகழ்கிறது. இந்த பாடல் பார்த்திங்கன்னா வெச்சி நிறை கவர்தல், மீட்டல் கரந்தையாம், வட்கார் மேல் செல்வது வஞ்சி, உட்காது எதிர் ஊன்றல் காஞ்சி, எய்த எயில் காத்தல் நொச்சி, அது வளைத்தல் ஆகும் ஊழினை, அதிர பொறுவது தும்பையாம், போர்க்களத்து மிக்கோர் செருவென்றது வாகையாம். அதாவது இது வந்து புறத்திணைகளை இருக்கக்கூடிய திணைகளை வந்து விளக்குற வ தமிழ் வரைகள். அதாவது வெச்சின்றது வந்து பகைவருடைய ஆணிரைகள், அதாவது மாடு குதிரை மாதிரி இருக்கக்கூடிய கால்நடைகளை போய் கவர்ந்து வர்றது, அதாவது திருடிட்டு வர்றது. கரந்தைன்றது வெச்சி திணையில் வந்து அவங்க எடுத்துன்னு போன ஆணிரைகளை போய் திருப்பி மீட்டுக்கிட்டு வர்றது. வஞ்சின்றது பகைவர் மீது படையெடுத்து செல்றது. காஞ்சி என்பது அஞ்சாமல் படையெடுத்து வரவங்களோட எதிர்த்து நின்று சண்டை போடுறது. நொச்சி என்பது கோட்டையை காத்தல். ஊழியை என்பது கோட்டையை முற்றுகையிடுகிறது. தும்பை என்பது போருக்கு வந்து நம்ம தயாராகிறது. வாகை என்பது போரில் வந்து வெற்றி பெற்று அதை வந்து கொண்டாடுறது. இதெல்லாம் குறிக்கிறது தான். அதனால் வெற்றியிலேருந்து வாகை வரைக்கும் இருக்கக்கூடிய புறத்திணைகளை குறித்து இந்த நூல் வந்து விரிவாக பேசுது. இந்த நூலோடைய எடுத்துக்காட்டு பாடல்களை ஆசிரியரே, அதாவது ஐயனார் நாரித்தானரே எழுதியிருக்காரு. புறப்பொருள் வெண்பாமாலைக்கு முதல் முதல்ல உரை எழுதினது வந்து சாமுண்டி தேவ நாயக்கர். உங்களுக்கும் ஏதாவது வந்து சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.